திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி இன்னாட்டவர்க்கும் விரிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க சனி பகவான் வக்ரமாக இருந்தார் இப்போ அந்த வக்ரகிரி ஏன்னா சனி பகவான் தான் உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சனி பகவான் தான் அவர் கடந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா வக்ரமாக இருந்தார் இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டார் இப்போ வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் ஏகதேசமும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் பண வரவு பொருளாதாரம் இதெல்லாமே கொஞ்சம் சிறப்பான உறமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருப்பார் அதே போல குருவும் பாருங்க குரு உங்களுக்கு மூணு பனிரெண்டு குடையவர் மூணு பனிரெண்டு குடையவரான குரு பகவான் வந்து மறையிறது ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும் அல்லது உங்களுக்கு வக்ரம் பெற்றாலும் அந்த யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வக்ரம் ஆயிருக்கு அப்போ வக்ரம் பொழுது என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பயணத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார் தேவையில்லாத அலைச்சலை கொடுப்பார் தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவு இதெல்லாமே கொடுப்பார் ஆனா உங்க ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தால் இந்த பிப்ரவரி மாதம் வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவு வரவு முயற்சிகள் கை கூடி வர்றது சகோதரர்கள்னால ஏதாவது உதவிகள் கிடைப்பது செல்லக்கூடிய இடத்துல பெயர் புகழ் கிடைப்பது செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே குரு பகவான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க செவ்வாய் இந்த செவ்வாய் யாருன்னா இது உங்க ராசி செவ்வாய் யாருன்னா உங்களுக்கு நாலு மற்றும் பன்னிர பதினொன்றாம் அதிபதி இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நீசமாகிறார் பொதுவாக மகர ராசிக்கு ஆரோக்கியம் வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகன யோகங்கள் லாபங்கள் அதிக ஆசைகள் அதீத லாபங்கள் இதெல்லாமே கொடுக்கறது வந்து உங்களுக்கு செவ்வாய் தான் இந்த செவ்வாய் போய் உங்களுக்கு நீசமாகுது இருப்பினும் உங்கள் ராசியை நேரடியாக பார்க்கிறார் பொதுவாக நீசம்னா வலு இழந்து விட்டார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்போ என்ன செய்வார் உங்களுக்கு நிச்சயமாக ஆரோக்கிய குறைபாடோ மருத்துவ செலவுகள் கொடுத்துருப்பாரு அதே போல் அம்மாவுக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் இதெல்லாமே கொடுத்துட்டு இருந்திருப்பார் வீட்டில் ஒரு நிம்மதி இல்லை மனசே சரியில்லைங்க ஏன்னா நாலாம் இடம் தான் மனசு நிம்மதியை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ அவர் ஆகும்போது மனசே சரியில்லைங்க என்ன நடக்குது ஏது நடக்குது அடுத்தது நம்ம வாழ்க்கையே இப்படி போயிருமா அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார் அதே போல் எதிர்பார்த்த லாபங்களும் கிடைக்காம இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது டிசம்பர் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே செவ்வாய் இங்கே தான் இருப்பார் ஆனால் வக்ரத்துல இருப்பார் ஜோதிட நூல்களில் ஜோதிட இதில் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சில இருக்கு இருக்குது எப்படி அப்படின்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நீசம் பெற்றாலும் வக்ரமானால் உச்ச பலனை அடையும் எந்த கிரகம் நீசமாகி வக்ரமாகும் பொழுது உச்சத்தை அடைவார் உச்ச பலனை கொடுப்பார் அப்படிங்கறது அமைப்பு அப்போ இந்த ஆறாம் தேதிக்கு மேல செவ்வாயானவர் கண்டிப்பாக உங்களுக்கு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார் அப்போ வீடு மனை ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வண்டி வாகனதுனார் ஒரு யோகங்கள் இத்தனை நாள் இருந்தது ஒரு மனக்கஷ்டங்கள் விலகிறது எதிர்பார்த்த லாபங்கள் கிடைப்பது எது செஞ்சாலும் இந்த கடைசி மாதத்துல பார்த்தீங்கன்னா பெருசாக லாபம் கிடைச்சிருக்காது மகரத்துக்கு இப்போ இந்த செவ்வாய் வக்ரமாகக்கூடிய காலகட்டங்கள் கண்டிப்பாக நல்ல லாபங்கள் எதிர்பார்ப்பது இந்த மாதம் நடக்கும் அதுவும் ஆறாம் தேதிக்கு மேல அடுத்தது சுக்ரன் சுக்ரன் அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி உங்களுக்கு தொழில் வேணும் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய கர்மஸ்தானம் உங்களுடைய கர்மாவை கழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தை குடும்ப ஒற்றுமை உங்களுடைய அதிர்ஷ்டம் இது எல்லாமே சுக்கரன் தான் கொடுப்பார் உங்க இந்த பிறவில இந்த வந்திருக்கார் உங்க ஜாதகத்துல இது வந்து நீங்க லக்ன ரீதியாக எடுத்தீங்கன்னா அக்யூரேட்டா இருக்கும் ராசி ரீதியா பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இது ஓரளவுக்கு பலனை நிச்சயமாக எண்பது சதவீதம் கொடுக்கும் அப்போ கோச்சாரப்படி பார்க்கும் பொழுது சுக்கரனானவர் உங்க ராசிக்குள்ளேயே இருக்கிறார் சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கிறார் சுக்கரனாலே இயற்கையாகவே சுகபோக வாழ்க்கை ராசி லக்னம்னா நீங்க அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும் அப்போ அஞ்சு குடைவராக இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும் ஜாதகத்துல எவ்வளவுதான் யோகங்கள் இருந்தாலும் அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் வழுக்கணும் ஏன்னா அதுதான் பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்கிறோம் நீங்கள் வாங்கிட்டு வந்தது என்ன நல்ல புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அஞ்சாம் இடம் அப்போ அந்த அஞ்சாம் இடத்து அதிபதி வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே லக்னத்துக்கு வருவார் இது வந்து இந்த வர இந்த மாதம் மட்டும்தான் நடக்கும் அதுவும் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் அந்த ஒரு மாத காலங்கள் சுற்றணிங்க தான் இருப்பவர் அதை பயன்படுத்திக்கோங்க ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதாகவோ இருந்தாலோ ஏன்னா உங்களுக்கு இடம் ஷேர் மார்க்கெட் எம்எல்எம் சீட்டு வட்டிக்கு விட்டு வாங்கிறது இதெல்லாமே உழைப்பில்லாமல் பணம் வருதுன்னா அதுக்கு மூணாம் இடம் இயற்கையாகவே மூணாம் இடத்துல ராகு இருந்து உங்க ராசிய பார்த்துட்டு இருக்குது ராகுக்கு மூணாம் பார்வை பதினொன்றாம் பார்வை ஏழாம் பார்வை உண்டு அப்ப மூணாம் பார்வையாக உங்களுக்கு சுக்கரனை பார்த்துட்டு இருக்குது ராகு சுக்கரன் சேர்க்கை அதீத பணம் மகாலட்சுமி கடாச்சம் கேரக்டர் வைஸில் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கோங்க இருப்பினும் ராகு சுக்ரன் சேர்க்கை அப்படிங்கிறது அதிக பணத்தை ஏற்படுத்தி உண்டான ஈஸியாக பணம் வர்றதுக்கு உண்டான வழியை ஏற்படுத்தி கொடுத்துருவோம் அதனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதம் சுக்ரன் யார் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தானே அப்போ அவங்களுடைய ராசிக்குள்ளேயே பொழுது இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயத்தோட பல மடங்கான யோகத்தை கண்டிப்பாக இந்த சுக்கரன் மூலம் அனுபவித்து நீங்கள் தீரணும் அப்போ அவரே பத்தாம் அதிபதியாக உங்களுக்கு ராசிக்குள்ள நிற்கும் பொழுது கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி உண்டு சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்கப்படலாம் ஜாதகத்தில் தசாவுர்த்தி மட்டும் நல்லா இருந்தால் பெரிய தொழில் பெரிய பெரிய பிரான்சஸ் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாற்றம் பண்ணது அது தொழிலே இன்னொரு தொழில் மாற்றி பண்ணுறது இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அது மட்டும் இல்லாமல் கர்மஸ்தான கர்மஸ்தானாதிபதி பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்போ பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் லக்னத்துக்கு ஏறும் பொழுது ராசிக்கு வரும் பொழுது லக்னம் ராசி இது ரெண்டுக்குமே குறிக்கும் அப்படி வரும் பொழுது ஏதாவது ஒரு உயர் பதவி ப்ரமோஷன் சார்ந்தது டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்டது ஒரு இடம் விட்டு ஒரு இடத்த மாற்றலாம் தொழிலுக்காக குடும்பத்துக்காக அப்படின்னு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அதை இந்த மாதம் மூவ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு நட வாய்ப்புகள் உண்டு புதன் புதன் இந்த அஞ்சாமதிபதி சுக்கரன் லக்னத்தில் குழந்தைகளால கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படலாம் குழந்தைகளுக்கு ஒருவேளை நல்ல நேரம் நடந்துட்டு இருந்தாலும் அது உங்களுக்கு வேலை செய்வதற்கு வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க ராசிக்கு ஆறு மற்றும் ப அதிபதி இந்த ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதுனா பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம் இப்போ ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் நிற்கிறார் பொதுவாக லாபஸ்தானாதிபதி பதினொன்றில் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் இருந்தாலோ கண்டிப்பாக லாபங்கள் அதிகமாக கிடைக்கும் அப்பா மூலமாக வருமானங்கள் உண்டு உங்களுடைய பூர்வ கர்மா மூலமாக உங்களுக்கு நல்ல பலனை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை இந்த வருடம் அதாவது இந்த மாதம் மூணு கிரகங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஆகிறார் ஒன்று குரு பகவான் அடுத்தது செவ்வாய் அடுத்தது புதனும் வக்ரம் ஆகியிருக்கார் இருபத்தி ஆறாம் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறுலேருந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து வக்ரம் தான் ஒரு ஜா உங்கள் ஜாதகத்தில் பு புதன் வக்ரமாக இருந்தார்னு வச்சுக்கோங்களேன் இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் இருபத்தி ஆறுலருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் வேலை வாய்ப்பு நல்லபடி அமையீங்க ஆறாம் இடம் கடன் நோய் வழக்க சொன்னாலும் கூட அரசு உத்தியோகத்திற்குண்டான எக்ஸாம் எழுதுவோம் இல்லைங்களா அது எல்லாமே ஆறாம் இடம் தான் வேலைவாய்ப்பு மது உங்க ஜாதத்துல வக்ரமாக இருந்தால் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல கண்டிப்பாக நல்ல வேலை கிடைப்பதற்கு நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் ஒன்பதாம் இடங்கிறது வெளிநாடு வெளி தேசம் சொல்லக்கூடிய ஒரு இடம் படிப்புங்கிறது ஒன்பதாம் இடம் தான் உயர்கல்வி அப்ப நீங்க எதிர்பார்த்தபடி வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய ஒரு அமைப்பு வெளி தேசம் வெளி இந்த மாதிரி நீங்க சொந்த இடத்த பூர்வீகத்தை விட்டு வெளியே போய் வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருந்ததுன்னா இந்த மாதத்தை பயன்படுத்திக்கோங்க நல்ல நீங்க எதிர்பார்த்தது மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை அது புதன் உங்களுக்கு வக்ரமாக இருந்தால் ஒருவேளை வக்ரமாக இல்லைனா இது எல்லாமே தேதிக்கு மேலே மாற்றிக்கோங்க வக்ரமாக இருந்தால் பதினஞ்சாந்தேதிக்கு முன்னாடி வக்ரம் இல்லைனா பதினஞ்சாந்தேதிக்கு பின்னாடி இதை மட்டும் நீங்கள் பார்த்து செஞ்சீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பில் இருக்குது ஏன்னா பதினொன்றில் ஒரு கிரகமாவது இருக்கணும்னு சொல்லுவோம் கடைசிக்கு மாந்தியாக நாங்கள் வந்து உட்காருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இப்போ பாருங்கள் உங்களுக்கு பதினொன்றில் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனு உட்காந்துருக்காருல பதினஞ்சாந்தேதி வரைக்கும் அப்போ எப்படி இருப்பார் உங்களுக்கு எட்டு பதினொன்று தொடர்பு விபரீத ராஜயோகம் இப்போ மகர ராசிக்காரங்க லாட்ரி யோகம் ஷேர் மார்க்கெட் யோகம் சீட்டு பணம் வட்டி பணம் இதெல்லாம் இந்த மாதங்களுக்கு வந்து நல்லா கை நிறைய வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல ரெண்டு கிரகம் இருக்கார் இல்லையா புதனும் இருக்கார் சூரியனும் இருக்கார் இல்லையா சூரியன் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார் அப்போ பதினஞ்சாம் தேதிக்கு முதல் பன்னெண்டுக்கு போயிடுவார் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பன்னெண்டுக்கு போனாலும் உங்களுக்கு பத்தாம் தேதி நல்லா இருக்கிறதுனால தொழில் இருக்கும் பொருளாதாரம் உண்டு பணவரம் உண்டு கொஞ்சம் விரயங்களும் உண்டு சொல்லுது அல்லது மருத்துவ செலவுகள் தீர்த்த யாத்திரை கோவில் வழிபாடு ஆன்மீக செலவுகள் இதெல்லாமே பன்னெண்டு தான் அதையும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சூரியன் இங்கிருந்து இருந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தாண்டும் பொழுது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் பொதுவாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதம் மிகப்பெரிய ஜாக்பாட் மாதமாக இருக்குது பயன்படுத்திக்கோங்க உங்கள் ஜாதத்தில் குரு வக்ரம் செவ்வாய் வக்ரம் புதன் வக்ரமாக இருந்தால் நீங்க நினைச்சதை விட மிகப்பெரிய பிரம்மாண்ட யோகத்தை மகர ராசிக்கு இந்த மாதம் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை நன்றி இன்னும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருடிகளை சரணம்